என் ஊருக்கு வரும்போதெல்லாம் ஓர் நிழலாயிருந்த ஜெஸியின் நினைவுகள் என் மனதில் ஊர்நதி போல ஓடிக்கொண்டே இருக்கும். அவள் சாதாரண பெண் இல்லை. இன்றைய தலைமுறையின் பிரதிநிதி. ஸ்மார்ட் போன் பிடித்தது போலவே வாழ்க்கையையும் கைப்பற்றி வாழ நினைத்த பெண். ஆனால் அந்த டெரஸ் மேல நின்னா கண்ணால சிரிச்ச ஒண்ணு, அதுதான் எனக்கு கடைசி காதல். பிளாஷ்பேக் தொடங்குகிறது. கதை நகரும். டுவெண்ட்டி இருபத்தஞ்சுல நம்ம ஊருக்கு வந்திருந்தேன். டேக் பிரேக் எடுத்துட்டு. நாள்கள் பேயால ஒளியும் மாறுது. ஆனா அந்த மாலை சூரியனோட சாயல் மட்டும் மாறல. அதுதான் எனக்கு ஜெஸ்ஸியை மீண்டும் நினைவுபடுத்துச்சு. அவளே வந்து பேசுற மாதிரி, ஹேய், நீதான் அவனா? டயரி எழுதுறது மூச்சே துயரமா இருக்குன்னு இருந்தது. ஜெஸ்ஸியின் குரலில் மென்மையான கேலி, காதல் தொடக்கம். நீங்க புது தலைமுறை அண்ணா மாதிரி இருக்கீங்க, ஆனா பழைய கால காதல் பேசுறீங்க. நேரம் இல்லையேன்னு சொல்லி அன்பையும் செலவாகிவிட்டது போல இருக்கு. நான் பதில் சொல்ல முடியாம தட்டிக் கொள்றேன். அவளோ சிரிச்சு ஒளிச்சா. அந்த சிரிப்புதான் என் காதலின் நுழைவாயில். அவள் கேட்டா, நீ எனக்காக வீடியோக்கே நின்னிருப்பியா? நானும் என்ன பாசாங்கோ தெரியல, வேணாம் வைஃபை, நீயே என் நெட்வொர்க். அவளோ சிரிச்சு, போடா காமெடிக்காரனே. இன்றைய தலைமுறை விவாதம், காதலுக்கும் டெக்னாலஜிக்கும் இடையே சிக்கல். ஜெஸ்ஸி வேலை பார்க்கறது ஒரு ஃபின்டெக் ஸ்டார்ட் அப்ல. நானும் இங்கே படிப்புக்கு பின் ஒரு இடைவெளி எடுத்தவன். அவளோட கூகுள் கேலண்டர்ல கூட நான் இருக்கவே இல்ல. ஒரு நாள் அவள் சொன்னா, நாம் காதலிக்கலாம், ஆனா தொலைதூரமாகவே இருவோம். கால் பண்ணாம ரீல் போட்டு பேசலாமா? நீ ரீல்ல மட்டும் இருக்கணும்னா நானும் ஃபாலோவரா தான் இருக்க முடியும்னு நான் சிரிச்சேன். ஆனா அது அவளுக்கு பிடிக்கல. உணர்ச்சி பிரிக்கைகள், வாழ்க்கை, அன்பு, டெக். நம்ம கத்துக்கிட்டது எல்லாமே ஷார்ட்கட்டுகளா தான் இருக்கு. Insta M S G, meme reply, L D R. ஆனா காதல் மட்டும் ஷார்ட்கட்டுக்கு பதிலாக என்ன நேரா நேர்காணுது. ஜெஸ்ஸி ஒரு நாள் அழுதா. நான் ஒவ்வொரு நாளும் சக்சஸ்க்காக போராடுறேன். ஆனா அந்த போர்ல உன்னை கையில வைக்க முடியல. என் கையில கைபேசி இருக்கு, ஆனா நீ இல்ல. நான் புன்னகையோட அவளை பார்த்தேன். பிடிவாதமா நீ வெல்லு ஜெஸ்ஸி, ஆனா நான் தோற்கணும் உன்னையோடுதான். முடிவு, ஓர் உண்மை காதல் உணர்வு. அந்த வாரம் அவள் ஒரு மெயில் அனுப்பினாள். நாம் காதலிக்க வேண்டாம், நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். ஜசாத்துன்னு அதுக்கு பரசு வரும். இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அவளும் பிஸி, நானும் ஒரு வழியில. ஆனா மின்னஞ்சலில் ஒவ்வொரு மாசமும் ஒரு மெயில் வரும். Subject, still holding your hand virtually. காதல் நேரத்துக்கு இடையே விழுந்த ஒரு உணர்வு. ஒவ்வொரு தலைமுறையும் அதை புதுசா எழுதுறாங்க. ஆனா ஜெஸ்ஸியோட காதல் அது டிலீட் ஆகாத டிராஃப்ட் மாதிரி.